விதிமுறையை இந்த ஓவியர்களுக்கு விளக்குறார். அதாவது, என்ன யாரு அழகா வரைறீங்களோ அவங்களுக்கு என்னுடைய ராஜ்யத்துல ஒரு பகுதியை தருவேன். அதுவே என்ன நீங்க தவறாக வரைஞ்சிட்டீங்கன்னு சொன்னா உங்களுடைய கை வெட்டப்படும். இதை கேட்ட ஓவியர்கள் எல்லாம், நாங்கெல்லாம் தலை சிறந்த ஓவியர்கள், இவரை வரையதெல்லாம் ஒரு செய்தியா அப்படின்னு சொல்லிட்டு இதை அப்படியே ஏளனமாக விட்டுடுறாங்க. முதலாவது ஓவியர் தன்னுடைய ஓவியத்தை வரைகிறதுக்காக வேண்டி முன்னாடி போறாரு. தன்னுடைய உள்ளத்துல நினைக்கிறாரு, எனக்கு தான் இந்த ராஜ்யத்துல ஒரு பகுதி கிடைக்க போகுதுன்னு சொல்லிட்டு சந்தோஷமாக அவருடைய ஓவியத்தை வரைகிறார். அந்த ஓவியத்துல ராஜா கம்பீரமாக அரியாசனத்துல உட்கார்ந்து கொண்டிருக்கிற மாதிரி வரைகிறார். வரைஞ்சு முடிச்சதுக்கு பின்னால அந்த ஓவியத்தை கொண்டு போய் ராஜா கிட்ட கொடுக்கிறார். இதை எடுத்து பார்க்கிறார் அந்த ராஜா. இதை எடுத்து பார்த்த அந்த ராஜாக்கு சரியான மாதிரிக்கு கோபம் வந்துச்சு. சிப்பாய்க்கு கட்டளையிட்டாரு, சிப்பாயே இந்த ஓவியனுடைய கையை வெட்டுங்க. இதை கேட்ட அந்த ஓவியன் அதிர்ச்சி அடைஞ்சான். ராஜா, நான் உங்களை அழகாகத்தானே வரைஞ்சிருக்கிறேன், எதுக்காக வேண்டி கையை வெட்ட சொல்றீங்க? அதுக்கு அந்த ராஜா சொல்றாரு, நான் ராஜா, என்னுடைய குறைய நீ எனக்கே வரைஞ்சு காட்டுவியா? இந்த ராஜாக்கு இருந்த குறை என்னன்னு சொன்னா, இந்த ராஜாவுடைய வலது கண் இப்படி பொத்திப்பட்ட மாதிரி தான் இருக்கும். இது அந்த ஓவியர் அப்படியே வரைஞ்சிட்டார். இதனால அந்த ஓவியருடைய கையும் வெட்டப்பட்டுச்சு. இதை பார்த்த மற்ற ஓவியர்கள் எல்லாம், சரிதானே, ஒரு ராஜானுடைய குறைய ராஜாக்கே வரைஞ்சு காட்டினா கையை வெட்டத்தானே செய்வாரு அப்படின்னு நினைக்கிறாங்க. ரெண்டாவது ஓவியர் நினைக்கிறாரு, நல்ல வேளை நான் ரெண்டாவது ஓவியனாக இருந்தேன், முதலாவது ஓவியனாக இருந்தா எனக்கும் இதே நிலைமைத்தான் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப ரெண்டாவது ஓவியர் வரைகிறதுக்காக முன்னாடி போறாரு. தன்னுடைய உள்ளத்துல நினைக்கிறாரு, நான் தான் அந்த அதிர்ஷ்டசாலி, எனக்கு தான் இந்த ராஜ்யத்துல ஒரு பகுதி கிடைக்க போகுதுன்ட்டு சந்தோஷமாக அந்த ஓவியத்தை வரைகிறாரு. அந்த ஓவியத்துல ராஜானுடைய கண்ணை திறந்திக்கிற மாதிரி வரைகிறாரு. எப்படி வரைகிறாரு? எப்படி வரைகிறாரு சொல்லுங்க பாப்போம். திறந்திக்கிற மாதிரி வரைகிறாரு. வரைஞ்சு முடிச்சதுக்கு பின்னால அந்த ஓவியத்தை கொண்டு போய் சந்தோஷமாக ராஜா கிட்ட கொடுக்கிறாரு. இதை எடுத்து பார்க்கிறார் அந்த ராஜா. இதை எடுத்து பார்த்த அந்த ராஜா, சிப்பாயே இந்த ஓவியனை கொண்டு போய் சிறையில் அடைங்கன்னு சொன்னார். இதை கேட்ட அந்த ஓவியன் அதிர்ச்சி அடைஞ்சான். ராஜா, நான் உங்களுடைய குறையை தான் எடுத்து காட்டவே இல்லையே, எதுக்காக வேண்டி என்ன சிறையில் அடைக்க சொல்றீங்க? அதுக்கு அந்த ராஜா சொல்றார், இதுதான் நானே இல்லையே, என்னுடைய வலதுக்கான் இப்படி பொத்திப்பட்ட மாதிரி இல்லையா இருக்கும் அப்படின்றார். இதை கேட்ட மத்த ஓவியர்கள் எல்லாம் பயத்தால கதிகலங்கி போனாங்க. மூணாவது ஓவியர் ராஜாவுடைய கண்ணை திறந்த மாதிரி வரைகிறதா மூடின மாதிரி வரைகிறதான்னு சொல்ற பதட்டத்துல ராஜாவை வரையாம ராஜாக்கு பக்கத்துல நின்று கொண்டிருந்து சிப்பாய வரைஞ்சு வச்சுட்டு அவ அப்படியே ஒவ்வொரு ஒரு ஓவியர்களாக ஒவ்வொரு ஒரு த தவறை செஞ்சுட்டு சிலருடைய கை வெட்டப்பட்டுச்சு, சிலர் வந்து சிறைக்கு போனாங்க.
இது எல்லாத்தையும் ஏழாவதாயிருந்த ஓவியர் உன்னிப்பாக அவதானிச்சு கொண்டு இருக்கிறார். இப்ப ஏழாவது ஓவியருடைய நாள் வருது. இந்த ஏழாவது ஒரு ஓவியர், அவர் ஒரு ஓவியர் மட்டும் இல்ல, அவர் ஒரு சிறந்த ஞானியும் கூட. ராஜா கோபத்திலிருந்து கொண்டிருக்கிறார். இந்த ஓவியர் ராஜாவை கொஞ்சம் அமைதிப்படுத்த நினைக்கிறார். ராஜாக்கு ஒரு ராஜாக்கு ஒரு கவிதையை சொல்றாரு. அந்த கவிதையில, ராஜா நீங்க ஒரு வீரர், உங்களை நான் மத்த ராஜாக்கள் மாதிரி சிம்மாசனத்துல உட்கார்ந்திருக்கிற மாதிரி எல்லாம் நான் வரைய மாட்டேன். உங்களை நான் ஒரு யுத்த களத்துல எதிரிய ஈட்டியால குறி பார்த்து கொண்டிருக்கிற மாதிரி தான் நான் வரைய ஆசைப்படுறேன் அப்படின்றார். இத கேட்ட இத கேட்ட அந்த ராஜாவும் இதுக்கு அனுமதியை வழங்குறாரு. இந்த ஓவியரும் ராஜா ஒரு யுத்த களத்துல எதிரிய ஈட்டியால குறி பார்த்து கொண்டிருக்கிற மாதிரி வரைகிறார். பொதுவா குறி பார்க்கிற நேரம் ஒரு கண்ணை இப்படி பொத்தி கொண்டு தான் குறி பார்ப்பாங்க. இதனால இந்த ஓவியர் இந்த ராஜாவுடைய குறையையும் எடுத்து காட்டல, அதே நேரத்துல ராஜா ஒரு வீரர்னும் காட்டியாச்சு. இப்ப இதை கொண்டு போய் ராஜா கிட்ட கொடுக்கிறாரு. இதை எடுத்து பார்க்கிறார் அந்த ராஜா. இதை எடுத்து பார்த்த ராஜா சந்தோஷத்துல மூழ்கி போறாரு. இந்த ஓவியருக்கு பரிசாக தன்னுடைய ராஜ்யத்துல ஒரு பகுதியை கொடுக்கிறார். அதே நேரத்துல தன்னுடைய அரண்மனையில இருந்த விலை உயர்ந்த பொக்கிஷங்களையும் இவருக்கு பரிசாக வழங்குறார். இந்த ஓவியர் இந்த ராஜா கிட்ட இருந்து தப்பிக்க பயன்படுத்திய ஆயுதம் என்ன சொல்லுங்க பாப்போம்? என்ன ஆயுதம்? இல்ல, அறிவு. இந்த அறிவை நாங்க எங்க இருந்து பெற்றுக்கொள்றது? எங்க இருந்து பெற்றுக்கொள்றது சொல்லுங்க பாப்போம். ம்? படிப்பு, கல்வி. கல்வி என்பது ஏழைகளுக்கு செல்வம், செல்வர்களுக்கு அணிகலன், வீட்டிற்கு விளக்கு, நாட்டிற்கு நன்மை, பெண்களுக்கு பாதுகாப்பு. படிக்காமல் இருப்பதை விட பிறக்காமல் இருப்பதே மேல் என்று சொன்னார் கிரேக்க நாட்டு தத்துவ ஞானி பிளேட்டோ. இந்த உலகத்தையே மாற்றக்கூடிய ஓர் ஆயுதம் உண்டு, அதுதான் கல்வி. Nelson Mandela. அறியாமை என்பது வெட்கக்கேடான ஒன்று.